ஹலோ பெரியப்பா, என்னாச்சுன்னு தெரில பெரியப்பா. முந்தா நேற்று நை முந்தா நேற்று என்ன ஒரு ரூமுக்கு எடுத்து கா மூடி வச்சுட்டு ஃபுல் டே என்னை வந்து யார்கிட்டயுமே பேச விடல பெரியப்பா. திடீர்னு நீ காலைல கூப்பிட்டு நீ இப்போ சைன் பண்ணலைன்னா உன்னை கொன்றுவோம் அது மாதிரி மிரட்டினாங்க பெரியப்பா. ஏதோ ஒரு லெட்டரில் சைன் போட்டோன்னே இப்போ என்ன டக்குன்னு வண்டியில் ஒரு அரை மணி நேரம் கூட இதாகல, என்ன டக்குன்னு ஒரு பஸ்ஸில் ஏற்றி வாருக்கு அமுச்சு விட்டாங்க பெரியப்பா. என்ன பண்ணுறது தெரில பெரியப்பா.
அப்பா, நான் இங்கே சைன் போட மாட்டேன்னு சொன்னேன்ப்பா வாருக்கு. அப்புறம் அவங்க என்னை இங்கே இருந்துன்னு கூப்பிட்டு போயிட்டு இப்போ நீ சைன் போட்டு தான் ஆகணும், இப்போ நீ சைன் போடலைன்னா நான் இப்போ நாங்கள் இப்போ உன்னை அடிக்க ஆரம்பிச்சிருவோம், அது இதுன்னு சொல்லி இது பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க. ரூமில் வந்து மூடி வச்சிருவோன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. நீ இப்போ சைன் போட்டு தான் ஆகணுன்ற மாதிரி சொல்கிறானுங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. மேபி வாருக்கு அமுச்சு விட்ருவாங்கன்ற மாதிரி தான் தோணுது. மண்டே இல்லைன்னா சண்டே, எனக்கு தெரில. இது எனக்கு ஃபோன் இனிமேட்டு தர மாட்டாங்கன்ற மாதிரி தான் தோணுது. யார்கிட்டையும் வந்து இந்த கூட இருக்கிறவங்கள்ட்ட வந்து வந்து இது இப்போ வந்து அவன் கேன்சல் பண்ணுறான், அதுக்காக வந்து வந்து அவன் கூட எல்லாருமே பேடாகவே பேசுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரில இப்போ எனக்கு. இப்போ தெரில. நான் எம்பசி கேட்டிருக்கேன், சார் இதுமாதிரி சொல்கிறாங்க, எனக்கு வந்து நான் போக விருப்பம் இல்லை, ஒரு ஆஃப்ரிக்கன் சொன்னான்றதுக்காக தான் நாங்கள் வந்து ஒரு ஒரு அப்ளிகேஷன் போட்டோம் நவம்பரில். அப்புறம் அவங்க என்னை கால் பண்ணி வந்து ஃபிப்ரவரியில் வந்து இன்னொரு டைம் எழுது அப்படின்னு சொன்னாங்க. நான் எழுதுனேன். அவங்க வந்து சொன்னாங்க, இனிமேட்டு நீ போ, இல்லை உங்களுக்கு ரெ உனக்கு ரெடி பண்ண மாட்டோம், நான் இந்தியனுன்றதுனால அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி எதுவுமே சொல்லி இன்றைக்கி டக்குன்னு கூப்பிட்டு அவங்க பாட்டுக்கு சைன் போடு, நீ போகிற நாளன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு தெரில, பயமாக இருக்குப்பா இது.